ஜோதிடத்தின் மீது மிகுந்த ஆர்வமா? ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டும், எங்கு சென்று கற்றுக்கொள்வது என்று குழப்பமா? ஜோதிட துறையில் பாரம்பரியம் மிக்க உங்கள் சுக்ரன் ஜோதிட பயிற்சி மையம் வழங்குகின்றது ஆண்ட்ராய்டு ஆப் மூலம் ஆன்லைன் பயிற்சி. வாரம் ஒரு நாள் கூகுள் மீட் மூலமாக நேரடி பயிற்சி வகுப்பு, ஸ்மார்ட் கிளாஸ். இதர ஆறு நாட்களும் வாட்ஸ்அப் மூலம் பயிற்சி வகுப்பு. தமிழகத்தில் மிக குறைந்த கட்டணத்தில் தரமான ஜோதிட பயிற்சி மையம். பாமரனுக்கு கூட புரியும் வகையில் பாடத்திட்டம், பலன் சொல்ல கூடுதல் பயிற்சி, அதிகப்படியான ஆய்வுகள், பயிலும் காலம் முழுக்க இலவச பிரீமியம் வீடியோ. பயிற்சி காலம், பாடத்திட்டம், அடிப்படை வேத ஜோதிடம், ஜாமக்கோள், பிரசன்னம், சந்திரநாடி, திருமண பொருத்தம், டிஆர் சிஸ்டம், பலன் சொல்லும் ரகசியம். பயிற்சி நிறைவுக்கு பின் சுக்ரன் ஆஸ்ட்ரோ அகாடமி வழங்கும் சான்றிதழ். பயிற்சி காலம் அடிப்படை மூன்று மாதம், உயர்நிலை மூன்று மாதம். எளிய முறையில் பயில அணுகவும். புதிய வகுப்பிற்கான சேர்க்கை நடைபெறுகிறது. மேலும் தொடர்புக்கு nine six double eight two zero seven zero seven zero double nine six five seven four eight five six five.